அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவனுள்ள பெண்களையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்வது விலக்கப்பட்டுள்ளது. எனினும் நிராகரிப்பவர்களுடன் நிகழ்ந்த போரில் பிடிக்கப்பட்டு உங்கள் ஆதிக்கத்தில் இருக்கும் அடிமை பெண்களைத் தவிர இவர்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். இவை உங்கள் மீது விதிக்கப்பட்ட அல்லாஹ்வின் கட்டளையாகும். மேற்கூறப்பட்ட பெண்களைத் தவிர மற்ற பெண்களை உங்கள் செல்வங்களின் மூலம் திருமண கட்டணமாகிய மகரை கொடுத்து சட்ட ரீதியாக திருமணம் செய்ய தேடிக்கொள்வது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பத்தினித்தனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், விபச்சாரர்களாக இருக்கக்கூடாது. நீங்கள் திருமணம் செய்து கொண்ட பெண்களில் எவர்களோடு வீடு கூடிவிட்டீர்களோ அவர்களுக்கு குறிப்பிட்ட மகரை அவர்களிடம் குறைவின்றி கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து விடுங்கள். எனினும் மகரை குறிப்பிட்டதன் பின்னர் இதை குறை அதை குறைக்கவோ கூட்டவோ நீங்கள் இருவரும் சம்பந்தப்பட்டால் அதனால் உங்கள் மீது ஒரு குற்றமும் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் செயலை நன்கறிந்தவனாக ஞானமுடையவனாக இருக்கிறான். உங்களில் எவருக்கு சுதந்திரமான முஸ்லிம் பெண்களை திருமணம் செய்து கொள்ள சக்தி இல்லையோ அவர் நம்பிக்கை கொண்ட அடிமை பெண்கள் இருந்து திருமணம் செய்து கொள்ளலாம். அல்லாஹ் உங்கள் நம்பிக்கைகளை நன்கறிந்தே இருக்கிறான். இவ்வடிமை பெண்களை கேவலமாக எண்ணாதீர்கள். நம்பிக்கையாளர்களாகிய உங்களில் எவரும் மற்றவருக்கு சமம்தான். ஆகவே நம்பிக்கை கொண்ட அடிமை பெண்களையும் அவர்களுடைய எஜமானனின் அனுமதியை பெற்று சட்டப்படி அவர்களுக்குரிய மகரையும் கொடுத்தே நீங்கள் அவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்பெண்கள் பத்தினியாக இருக்க வேண்டும். விபச்சாரியாகவோ அல்லது கள்ள நட்பு கொள்பவர்களாகவோ இருக்கக்கூடாது. திருமணம் செய்து கொள்ள கொல்லப்பட்ட அடிமை பெண் விபச்சாரம் செய்துவிட்டால் அவளுக்கு இத்தகைய குற்றம் செய்த அடிமையல்லாத திருமணமான சுதந்திரமான பெண்ணுக்கு விதிக்கப்படும் தண்டனையில் பாதி விதிக்கப்படும். தவிர உங்களில் எவர் தன்னால் பாவம் ஏற்பட்டுவிடுமென பயப்படுகிறாரோ அவருக்குத்தான் இந்த அனுமதி, அதாவது அடிமை பெண்ணின் திருமணம் செய்து கொள்ளலாம் என்பது. எனினும் நீங்கள் சகித்து கொண்டு பொறுத்திருப்பது முடியுமாயின் அதுவே உங்களுக்கு நன்று. அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன் மகா கருணையுடையவன் ஆவான். அல்லாஹ் தன் கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக்கி உங்களுக்கு முன்னிருந்த நல்லவர்கள் சென்ற நேரான வழிகளில் உங்களையும் செலுத்தி உங்கள் குற்றங்களை மன்னிப்பதையும் உங்கள் மீது அன்பு செலுத்துவதையும் விரும்புகிறான். அல்லாஹ் நன்கறிந்தவன் மிக ஞானமுடையவன் ஆவான். அல்லாஹுவோ நீங்கள் பாவத்திலிருந்து மீண்ட பின் உங்களை மன்னிப்பதையே விரும்புகிறான். எனினும் முற்றிலும் சரீர இச்சைகளை பின்பற்றி நடப்பவர்களோ நேரான வழியிலிருந்து நீங்கள் முற்றிலும் சாய்ந்து பாவத்தில் ஆழ்ந்து விடுவதையே விரும்புகின்றனர். அல்லாஹ் தன் கட்டளைகளை உங்களுக்கு இலகுவாக்கவே விரும்புகிறான். மனிதன் பலவீனமானவனாகவே படைக்கப்பட்டுள்ளான்.